பார்ட் 7 தமிழில் பகுதி 7ல் டிகேசிக்கு பற்றி கேட்டிருக்காங்க. ரசிகமணி டி.கே. சிதம்பரநாதர். இவரோட காலம் பார்த்தோம்னா 1882லேருந்து 1954 வரைக்கும் இருந்திருக்காரு. தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றுகளுடன் எடுத்துச் சொன்ன பெருந்தகை ரசிகமணி டி.கே. சிதம்பரநாதர். இவர் தமது இலக்கிய ரசிகத்தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புத்துணர்வு ஊட்டியவர். டிகேசியின் வீட்டுக்கூடத்தில் வட்ட வடிவமான தொட்டி கட்டில் ஞாயிறுதோறும் மாலை 5 மணிக்கு கூடிய கூட்டம். அதாவது வட்ட வடிவமாக ஒரு சும்மா லைட்டாக க்ளோஸ் ஆன மாதிரி வட்ட வடிவமாக இருந்திருக்கும் போல். அதில் வந்து ஈவினிங் 5 மணிக்கு கூட்டமாக இருப்பாங்களாம். இலக்கியத்தை பற்றி பேசியது. அங்கே கூட்டம் கூட்டி இலக்கியத்தை பற்றி பேசினாங்களாம். அவ்வமைப்பு vattaththotti என்றே பெயர் பெற்றது. vattaththotti அப்படிங்கிற நடத்தினது யாருன்னா டிகேசி. vattaththotti என்றே பெயர் பெற்றது. டிகேசி இலக்கியங்களின் நயங்களை சொல்ல சொல்ல கூட்டத்தில் உள்ள அனைவரும் தங்களை மறந்து இலக்கியத்தில் திளைப்பர். தமிழின் இனிமை என்பது மட்டும் அவர்கள் உள்ளங்களில் நிறைந்திருக்கும். வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே டிகேசி விரும்பினார். தமிழ் கலைகள், தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் ஆகியவற்றின் சுவையையும் மேன்மையையும் தனித்தன்மையையும் எடுத்துச் சொன்னார். கடிதங்களிலும் அவற்றையே வியந்து எழுதினார். அவர் தம் கடிதங்கள் இலக்கிய தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாகவே கருதப்பட்டன. இதய ஒளி, கம்பர் யார் முதலான நூல்களும் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றுக்கு எழுதிய உரையும் அவர்தம் இலக்கிய நுகர்வுக் கடலின் சில அலைகள் எனலாம். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்த டிகேசி இயற்றிய இலக்கிய ஒளி தமிழ் அழகியலை வெளிச்சப்படுத்தியது. இவர் வழக்கறிஞராக இருந்திருக்காரு. vattaththotti அப்படிங்கிற ஒரு இலக்கிய கூட்டம் அதை நடத்தியிருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா இவர் இதய ஒளி, கம்பர் யார் அப்படிங்கிற நூல்கள். இது மட்டும் இல்லை, சில இது அதில் நூல்களில் இது ரெண்டும் ஒன்று. இதய ஒளி, கம்பர் யார், அப்புறம் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம். இதுக்கு உரை எழுதியிருக்காரு. முத்தொள்ளாயிரத்துக்கும் கம்பராமாயணத்துக்கும் உரை எழுதியிருக்காரு. இதய ஒளி, கம்பர் யார் அப்படிங்கிறது இவரோட நூல்கள். அடுத்து இவர் என்ன பண்ணியிருக்காரு? சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராக இருந்திருக்காரு. அறநிலையத்துறையின் ஆணையராகவும் இருந்திருக்காரு. இது வந்து 11th புக்கில் இருக்கு.